வணக்கம். ஒபிஎஸ் டெல்லி போயிருக்காரு. டெல்லி போன பிறகு பார்த்தீங்கன்னா என்னென்ன மாற்றங்கள் திரும்பவும் நடக்க போகுது, திரும்பவும் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரா, இல்லை என்டிஏ கூட்டணிக்குள்ளே சேர்றதுக்கு தனி கட்சி தான் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படும். அது தனி கட்சியை ஆரம்பித்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே தொடர போகிறாரா, இல்லை தவெக கட்சிக்கு போக போகிறாரா? ஏன்னா அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை அதிகமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட நடவடிக்கையினால என்டிஏ கூட்டணியோட இது வந்து உள்நோக்கம் வந்து சிதையுது அப்படின்னு சொல்லி பாஜக மேலிடம் வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. திடீர்னு அமைச்சர் செங்கோட்டையன் தவெக சைடு சேருவார் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. திமுக சைடு சேருவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் திமுக சைடு சேராமல் அப்படியே you turn போட்டு தவெக சைடு போயிட்டார். தவெக வந்து கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை கொடுக்கும். அது இல்லாமல் கோபியில் பேசும்போது கூட செங்கோட்டையனை விமர்சனம் பண்ணி தான் அதிகமாக பேசினார். தவெக வந்து விமர்சனம் பண்ணவே இல்லை, விஜய் விமர்சனம் பண்ணலை. இன்னும் எடப்பாடி பழனிசாமி மனசில் தவெக வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. திமுகவை எதிர்க்கிற கட்சிகள் எல்லாமே ஒருங்கிணைந்து செயல்பட்டு திமுகவை வெளியேற்றணும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியோட எண்ணம். திமுக மேலே கடுப்பில் இருக்கிறாரு, திமுக விமர்சனம் பண்ணுறாரு விஜய். ஆனால் அவருக்கு வந்து திமுக வந்து ஆட்சி திரும்ப அமையக்கூடாதுங்கிற எண்ணம்லாம் கிடையாது. அது திமுக வந்து திரும்பவும் ஆட்சிக்கு வந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை விஜய்க்கு கொடுக்காது. ஆனால் அதிமுக காரங்க தான் பயங்கரமாக பதட்டமாகறாங்க. விஜய்க்கு வந்து திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வந்தால் விஜய்க்கு தான் பிரச்சனை, அவர் வந்தாலும் சமாளிக்க முடியாது, நாங்கள் சமாளிச்சிருவோம், எங்களுக்கு கட்சி தொண்டர்கள் இயக்கங்கள் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறார். அது அவருடைய பிரச்சனை, அவருடைய சூழ்நிலை, அவர் பார்த்துக்குவார், விஜய் பார்த்துக்குவார். திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தவெக உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்படியெல்லாம் மிரட்டி விஜய் வந்து அதிமுக கூட்டணிகளை கொண்டு வரவும் முடியாது அப்படின்னு சொல்லி விஜய் தரப்புலையும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்டிஏ கூட்டணியில் என்ன பிரச்சனை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோட நிலைப்பாடு அது வந்து அவங்களுக்கு வெறுப்பு ஏற்றுது. அது இல்லாமல் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்துட்டு அவரும் பேசுகிற இருக்குல்ல, அந்த விஷயங்கள்லாம் அது ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓபிஎஸ் விலகுறாரு. காரணம், பிரதமரை சந்திக்க விட மாட்டேங்கிறாரு. சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டால் அது நான் பார்க்கவே இல்லை, எனக்கு ஓபிஎஸ் ஃபோனே பண்ணலை அப்படின்னு அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்கிறாரு. ரெண்டு பேரும் அதிமுகவில் இருந்தாங்க. அவர் முதலமைச்சராக இருக்கும்போது இவர் அமைச்சராக இருந்தார். அப்போ வந்து ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபங்கள் இருக்கலாம். அந்த மனஸ்தாபங்களை ஒரு கட்சியில் ஒரு மாநில தலைவர் ஆன பிறகு அதை வந்து காட்டுறதுக்கான டைமா அது என்டிஏ கூட்டணியை சிதைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிருச்சு இல்லை. ஓபிஎஸ் வந்து என்னை மதிக்கலை, அதே சமயத்தில் பாஜக மேலிடமும் கூப்பிட்டு வந்து பேசலை. சரி, அவருக்கு வந்து ஓபிஎஸ்க்கு என்ன கடுப்பு அப்படின்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவர் சட்ட போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்கார். இந்த சட்ட போராட்டங்கள்லாம் அவர் ஜெயிக்கணும் அப்படின்னம்னா பாஜக மேலிடத்தோட ஆதரவு இருக்கணும். ஆனால் பாஜக மேலிடம் தனக்கு ஆதரவு இருக்குது அப்படின்னு நம்பினார். இவர் தர்ம யுத்தம் நடத்திட்டு இருக்கும்போது பாஜக சொல்லி தானே இவர் போய் சேர்ந்தார், அதிமுகவில் சேர்ந்தார். அதனால வந்து பாஜக நம்மளை கைவிடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தார். பாஜக அப்படிலாம் கிடையாது. யார் வலிமையான ஒரு நபர்களோ அவங்க மேலே குதிரை சவாரி ஏறி செய்வாங்க. அப்படி தான் வந்து எடப்பாடி பழனிசாமியை வலிமையான நபராக நினச்சாங்க. வலிமையான நபராக நினச்சா அவர் வலிமை இல்லாமல் இப்போ ஆக்கிட்டாங்க. அதுதான் அவங்களுடைய சூழ்ச்சியே. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் கட்சி நம்ம கட்டுப்பாட்டில் இருந்தால் போதும்னு நினைக்கிறாரு. எத்தனை காலத்துக்கு இந்த கட்சி அவர் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு நினைக்கிறாருன்னு தெரியல. ஏன்னா கட்சி ஒரு எல்லைக்கு மேலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நகர்த்தி விட்டுருவாங்க பாஜக நினச்சா.
அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. ஓபிஎஸ் விலகின பிறகே பார்த்திங்கன்னா டிடிவி தினகரனுமே அதிமுக இது என்டிஏ கூட்டணியை விட்டு விலகிட்டார். இப்போ அவங்களும் விலகின பிறகு என்டிஏ கூட்டணிக்குள்ளே யாருமே கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கே யோசிக்கிறாங்க. பாமக வர்றதுக்கு யோசிக்கிறாங்க. ஆனால் அன்புமணிக்கு வந்து தேர்தல் ஆணையத்தின் மூலமாக சின்னம் இதெல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, கட்சியும் கொடுத்தாச்சு. இப்போ ராமதாஸ் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக வந்து நான் போராட போகிறேங்கிறார். ராமதாஸ் வந்து திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தினார் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அன்புமணி வந்து நம்ம கூட ஒரு நல்ல நெருக்கத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அன்புமணி தான் உண்மையான பாமக அப்படின்னு சொல்லி பாஜக கொடுத்தாச்சு. அதனால பாமக வந்து என்டிஏ கூட்டணியில் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட சேர்றவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். சரி, இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் வெளியே இருக்கிறாங்க. செங்கோட்டையன் போல் வந்து அவரும் வந்து ஒரு கெடு கொடுத்துருக்காரு. டிசம்பர் 10 வரைக்கும் 15 வரைக்குமே கெடு கொடுத்துருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு செயற்குழுக்குள்ள வந்து தன்னை சேர்க்கணும், தன்னோட சேர்ந்தவங்களை வந்து இணைக்கணும், அதிமுகவில் ஒருங்கிணைக்கணும். அப்படி ஒருங்கிணைக்கலைன்னா ரொம்ப வருத்தப்படுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இவர் சொல்கிறதெல்லாம் வருத்தப்படுற அளவுக்குலாம் இவர் எப்பயுமே பேசுகிறாரு, நல்லா பில்டப்பாக பேசுகிறாரு, ஆனால் செயல்படுத்த மாட்டேங்கிறார். எத்தனையோ தடவை வந்து நான் கோயம்புத்தூரில் மாநாடு நடத்த போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுவார். அப்புறமா திருச்சியில் மாநாடு நடத்தினதுக்கப்புறம் பெருசாக எங்கேயுமே எதுவுமே பண்ணலை. நான் சுற்றுப்பயணம் போக போகிறேன் அதெல்லாம் சொல்லுவார். வயோதிகம் ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அதை தாண்டி பார்த்திங்கன்னா அவர் சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அது அதிருப்தியில் இருக்கிற அவருடைய ஆதரவாளர்கள் சிலர் வந்து தவெக சைடு பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ செங்கோட்டையனை சமீபத்தில் வந்து வெல்லமண்டி நடராஜன் போய் சந்தித்து பேசினார். தாவேக்கால வந்து இணையிறதுக்கான ஒரு எண்ணம் அவர் மைண்டில் இருந்தது. ஆனால் செங்கோட்டையன் வந்து வெல்லமண்டி நடராஜனை பேசி அனுப்பிச்சி விட்டார். நீங்கள் போங்க, ஓபிஎஸ் கூட இருங்க, ஓபிஎஸ் வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கூட இருக்குது. தனி கட்சி ஆரம்பித்தார் அப்படின்னா அவர் தவெகவோட கூட்டணி எடுக்கிறாரா, அப்புறமா பாஜகவோட என்டிஏ கூட்டணி வைக்கிறாரா அப்படிங்கிறத ஒரு முடிவு எடுத்த பிறகு நீங்கள் வாங்க, அது வரைக்கும் ஓபிஎஸ் கூட இருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சார். அது வந்து ஒரு ஜென்டில்மேன் தன்மை. அது வந்து அவர் ஓபிஎஸ் மேலே ஒரு மதிப்பு வச்சிருக்கிறாரு, நீங்கள் ஓபிஎஸ் கூட இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓபிஎஸ்லேருந்து இப்போ ஆட்களை தூக்கக்கூடாது. அவருடைய நோக்கம்லாம் எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணணும் தான். எடப்பாடி பழனிசாமி கூட ஆதரிக்கிற அவங்கள மட்டும்தான் தூக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவருமே இருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ ஓபிஎஸ் டெல்லி போயிருக்கிறாரு. டெல்லி போய் இப்போ பாஜக முக்கியமான தலைவர்களை சந்திக்க போகிறார். அவர் கூட யார் போயிருக்கா அப்படின்னா ஆடிட்டர் குருமூர்த்தியுமே போயிருக்கிறார். இவங்க ரெண்டு ஆடிட்டர் குருமூர்த்தி தான் ஓபிஎஸ் இயக்கிக்கிட்டே இருந்தார். எடப்பாடி பழனிசாமியை அமித்ஷா வந்தப்போ வரமாட்டேன், அண்ணாமலையை வந்து மாநில தலைவர் பதவியிலேருந்து தூக்கணும் அப்படின்னு சொன்னபோது ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டிலேருந்து தான் வந்து அமித்ஷா வந்து ஃபோனில் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசி வாங்க அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியிலேருந்து தூக்குறோன்னு சொன்ன பிறகு தான் அவர் வந்தார். அந்த அளவுக்கு வந்து குருமூர்த்தி, ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து பேசக்கூடிய ஒரு நபர். அமித்ஷாவே வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் போகக்கூடிய ஒரே வீடு ஆடிட்டர் குருமூர்த்தி வீடு தான். அதனால் அந்த ஆடிட்டர் குருமூர்த்தியுமே வந்து டெல்லி போயிருக்காரு பாஜக தலைமையை பார்க்குறதுக்கு. ஓபிஎஸும் போயிருக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன பேச போகிறாங்க, என்ன நடவடிக்கை, திரும்பவும் அதிமுகவுக்குள்ளே சேர்க்க போகிறாங்களா, இல்லை ஓபிஎஸ் வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரா? ஓபிஎஸ் வந்து அதிமுகவுக்குள்ளே சேர்ந்தாருன்னா இன்னும் 10ஓட 11 தான், எப்போ வேணாலும் திரும்பவும் துரோகம் பண்ணுறாரு ஓபிஎஸ் அப்படின்னு ஒரு பிரச்சனையை பஞ்சாயத்தை இழுத்துட்டு வந்து ரோட்டில் விடுவார். இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் ஓபிஎஸ்க்கு தனியாக கட்சி ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு முடிவு எடுத்தாச்சு, தொண்டர்கள் மத்தியில் பேசியாச்சு, ஆலோசனை பண்ணியாச்சு, முடிஞ்சாச்சு. தனியாக 15ஆம் தேதி ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட வேண்டியது தானே. இது பாஜக தலைமையிட்ட பேசிட்டு தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறது, கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணுறது, இல்லை கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு இந்த கட்சி தான் எங்கள் அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே அப்படிங்கிற பேர் வர மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு அதிமுக கொடிக்கு இணையான ஒரு கொடியை கொண்டாந்து விட்டுட்டு இப்படி எல்லா விஷயங்களையும் போட்டு மக்களை குழப்புறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஓபிஎஸ் போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தனி கட்சி ஆரம்பிப்பார். தனி கட்சி ஆரம்பித்தாருன்னா அவர் என்டிஏவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இந்த பாஜகவோட ஒரு மீட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாரை சந்திக்க போகிறாரு அப்படிங்கிறது ஒரு குழப்பமாக இருக்குது. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அமித்ஷாவை சந்திப்பார், நட்டாவை சந்திப்பார், முடிஞ்சால் பிரதமரை சந்திப்பார். இதுக்கு ஏற்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா ரவீந்திரநாத் தான் பண்ணுறாரு, அவர் பையன்தான் பண்ணுறாரு. அவர் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடியை புகழ்ந்து பேசினவர், பாஜக ஆதரவு மனநிலையில் உள்ள ஒரு நபர். இப்போ என்டிஏ கூட்டணியில் இப்போ செங்கோட்டையனை வந்து வெளியே விட்டது மிகப்பெரிய ஒரு தப்பு. செங்கோட்டையனை வந்து பாஜக வந்து கைவிட்டுருச்சு, நம்ப வச்சு கழுத்தறுத்துருச்சு. அதனால் செங்கோட்டையன் ஒரு முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தார், எடுத்தார். அந்த சூழ்நிலையை வந்து அவர் தவெக சைடு தள்ளி விட்டதே பாஜக தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கி வச்சிருச்சு. அதே போல் பாஜகவை நம்புறவங்களை வந்து கைவிட்டுறாங்க பாஜக அப்படிங்கிற ஒரு எண்ணமும் தமிழ்நாடு மக்கள் மேலே பதிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அண்ணாமலை வந்து அவ்வளோ கடினமாக உழைச்சவரே வந்து தூக்கி போட்டாங்க அப்படிங்கும்போது கூட்டணி அப்படிங்கிற கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க, உட்கட்சி பிரச்சனையில் இருக்கிறவங்களை பயன்படுத்தி தூக்கி போடுறது எவ்வளோ நேரம் ஆகிட போகுது. அதை தான் வந்து இப்போ எல்லாருமே பேச ஆரம்பித்தோன்னா இது பாஜகவுக்கும் கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது, வாக்கு சதவீதம் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து இது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னோம்னா ஓபிஎஸ்ஸை நாங்கள் அப்போலேருந்து ஆதரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், இந்த இப்போவும் ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஓபிஎஸ்ஸை வந்து இவங்க தொடர்ந்து ஆதரிச்சாங்கன்னா சட்ட போராட்டங்களில் அவர் நிறைய விஷயங்களை ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதை பாஜக தவற விட்டுருச்சு. எடப்பாடி பழனிசாமி நமக்கு எப்பயுமே கைப்பாவையாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் நினச்சாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வில்லாதி வில்லனாக இருக்கிறாரு, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பாஜக ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு வச்சு ஒரு கேம் விளாட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அரசியல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓபிஎஸ் தனி கட்சியா இல்லை திரும்பவும் அதிமுகக்குள்ளையா என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறதான். ஆனால் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் இனிமேல் எடப்பாடி பழனிசாமியோட போய் சேரவே கூடாதுங்க, ஒன்று நீங்கள் தலைமையை ஏற்றுக்கிட்டு வாங்க, அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுகவுக்கு தலைமை அப்படின்னா அது ஓபிஎஸ் தான். அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா, இல்லை அப்படின்னா தனி கட்சி ஆரம்பித்து உங்கள் தலைமையில் நீங்கள் தனியாக இது பண்ணுங்கள், நம்ம தென் மாவட்டங்களும் சரி, கொங்கு பெல்ட்லையும் சரி, வட மாவட்டங்களும் சரி, நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் செங்கோட்டையன் ஒரு சைடு ஓட்டை பிரிப்பார், ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பித்தார்னா அவர் தனியாக ஒரு ஓட்டை பிரிப்பார். எல்லாமே அதிமுக ஓட்டை தான் பிரிப்பாங்க. விஜய் தவெக தரப்பில் ஒரு ஓட்டை பிரிப்பார், திமுக தனியாக ஒரு ஓட்டை பிரிக்கும், திமுக மேலே இருக்க அதிருப்தி ஓட்டுகள்லாம் மாறி மாறி ஓட்டு விழுவும். எடப்பாடி பழனிசாமி 4வது இடத்துக்கு தான் போவார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஓபிஎஸோட இந்த டெல்லி பயணம் இருக்குல்ல, இது ரொம்ப பரபரப்பாக உருவாக்கி விட்டுருச்சு. ஓபிஎஸ் இதை போய் பரபரப்பாக ஆக்குறாரு, ஆனால் பினிஷிங் வந்து அவர்கிட்ட சரியில்லை, புஷ்ஷுன்னு ஆக்கி விட்டுரு போயிடுறாரு. அதுதான் டென்ஷனாக இருக்குது எல்லாத்துக்குமே. ஒரு விஷயத்தை செய்கிறாரு அப்படின்னா செய்யணும், செஞ்சு தொடர்ந்து என்ன அவர்கிட்ட ஒரு யோசனை இருக்குன்னா, பணம் போகுது, காசு போகுது, சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாரு. பணம் போகுது தான் செய்யும், பணத்தை வாரி இறைச்சி தான். இப்போ அவர் கையில் கட்சி இருந்த போதெல்லாம் வந்து அவர் வந்து யாரையுமே வந்து அவருடைய விசுவாசின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கூட ஒன்றுமே பண்ணலை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கட்சி இருந்தபோது பார்த்திங்கன்னா அவர் ஒரு கும்பலே சேர்த்துக்கிட்டார். அதுதான் வந்து ரெண்டு பேருக்குமான வித்தியாசம். ஓபிஎஸ்ஸை ஏன் வெறுக்கிறாங்க, எடப்பாடியை ஏன் ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் இதுதான். ஒருவேளை ஓபிஎஸ் அவர் கையில் வந்து பதவி இருக்கும்போது ஒரு ஆதரவு கொடுத்துருந்தாரு, அவரை நம்பினவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருந்தாரு அப்படின்னா இன்றைக்கி இந்த நிலைமை அவருக்கு ஏற்பட்டிருக்க வாய்ப்பே கிடையாது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. டெல்லியில் போய் ஓபிஎஸ் என்ன பேச போகிறாரு, என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.